كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ஹிஜ்ரி வருடம் 1444 சஃபர் மாதம் 27ஆம் திகதி புனித மஸ்ஜித் நபவியிலே இமாம் அஷ்ஷெய்க் ஸலாஹ் அல்புதைர் அவர்கள் சமூகம் மற்றும் தனிநபர்கள் மத்தியிலே நல்ல வார்த்தை எவ்வாறு தாக்கத்தை ஏற்படுத்தும் என்ற தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹை புகழ்ந்து நபியின் மீதே சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹ் வலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். இறை விசுவாசிகளே, அல்லாஹ்வை முறையாக அஞ்சிக் கொள்ளுங்கள், நீங்கள் முஸ்லிம்களாகவே அன்றி மரணிக்க வேண்டாம் என்று தக்வாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக. அன்பார்ந்தவர்களே, மனிதர்களுடன் கதைப்பதென்பது, மனிதர்களுடன் தொடர்பாடல்களை ஏற்படுத்திக் கொள்வதென்பது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அறிவுகளை பெற்றுக்கொள்ளலாம். மனிதர்களுடன் தொடர்பாக இருக்கின்ற போது அவன் தெளிவுகளை பெற்றுக்கொள்ளலாம். அவனுடைய புத்திக்கு அது ஒரு உரமாக, உந்து சக்தியாக இருக்கும். அவனது உள்ளத்துக்கு ஓய்வாகவும் ராகத்தாகவும் இருக்கும். அதே போன்று கவலைகள் வருகின்ற போது, ஒருவரிடம் பேசி அளவலாகின்ற போது கவலைக்கு தீர்வாக அமையும். எனவே வார்த்தைகளை அழகானதாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். பேச்சுக்களை மிகவும் மென்மையானதாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். உண்மையிலே ஒரு மனிதன் சமூகத்துக்கு மத்தியிலே இருக்கின்ற போது வார்த்தைகளை அழகானதாக, பேசக்கூடிய அந்த சொற்றொடர்களை அழகானதாக ஆக்கிக் கொள்வதென்பதுதான் மிகவும் அழகான பண்பாகவும் சங்கையான பண்பாகவும் இருக்கிறது. எனவே ஒவ்வொருவருடைய அந்தஸ்து கருதி வார்த்தைகளை, பேச்சுக்களை மிகவும் மென்மையானதாக, நிதானமானதாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். எப்போது அவருடைய பேச்சு அழகாக அமைவதோடு வார்த்தைகள் அழகாக அமைகின்றதோ அவர்கள் பேசப்படக்கூடிய மக்களுக்கு முன்னால் மகிமைப்படுத்தக்கூடியவர்களாக, கௌரவப்படுத்தக்கூடியவர்களாக, அவர்களுக்கு மத்தியிலே பேசக்கூடியவருக்கும் கேட்கக்கூடியவர்களுக்கு மத்தியிலே அன்பையும் அரவணைப்பையும் ஏற்படுத்துவதற்கு அந்த பேச்சு, அழகான பேச்சு காரணமாக அமையும். எனவே நாம் பேசுகின்ற போது சில ஒழுக்கங்களை கடைபிடிக்க வேண்டும். அதுவும் குறிப்பாக ஒவ்வொரு வார்த்தைகளும் கேட்கக்கூடிய மனிதருக்கு எந்த விதத்திலும் நோவினை கொடுக்கக்கூடியதாக, எந்த விதத்திலும் கேட்கக்கூடிய மனிதனை பாதிக்கக்கூடிய முறையில் அமைந்து விடக்கூடாது. எனவே நல்ல வார்த்தைகள் நட்பை ஏற்படுத்தும், நட்பை வளர்க்கும். அதற்கு மாற்றமான வார்த்தைகள் எல்லாம், ஏச்சு பேச்சுக்கள் எல்லாம், அதிகார தோரணையிலே பேசுவதெல்லாம் அவர்களுடைய நட்பை தூரமாக்கி அவர்களுக்கு மத்தியிலே குரோதத்தையும் எதிர்ப்பையும் தான் வளர்க்கக்கூடியதாக இருக்கும். எனவே வார்த்தைகளை நல்லதாக அமைத்துக் கொள்ள வேண்டும். அவனுக்கு கொடுப்பதற்கு எந்த அதாவது சன்மானங்களும் இல்லாமல் இருந்தால், பணமோ அல்லது இன்னொரு என்ன சன்மானங்கள் இல்லாவிட்டாலும் நல்ல வார்த்தையை கொடுத்து அவனை மகிழ்விக்கக்கூடிய பண்புள்ளவர்களாக நாம் இருக்க வேண்டும்.
நபி அவர்கள் கூறுகிறார்கள், அல் கலிமத்து தய்யிப சதகா, நல்ல வார்த்தை என்பது சதகாவாக தர்மமாக கருதப்படும். எனவே பேசக்கூடிய வார்த்தைகளை நல்லதாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். எனவே மனிதர்களுக்கு மத்தியிலே அழகான வார்த்தைகளையே பேச வேண்டும், மென்மையான வார்த்தைகளையே முன்வைக்க வேண்டும். அவர்களை பாதிக்கக்கூடிய, அதாவது நோவினைப்படுத்தக்கூடிய எந்த வார்த்தைகளையும் நாம் பேசிவிடாமல் நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அவர்களுடைய குறைகளை குத்து காட்டுவதோ அல்லது பேசக்கூடிய மனிதன் அந்த கேட்கக்கூடிய மனிதர்களுக்கு நோவினைப்படுத்தக்கூடிய முறையிலே வார்த்தைகளை அமைத்து விடக்கூடாது. அவர்களை கேவலப்படுத்துவதோ அல்லது அவர்களை தரக்குறைவாக பேசுவதோ இவைகளை எல்லாம் தவிர்ந்து கொள்ள வேண்டும். அல் குர்ஆன் கூறுகிறது, வகூலு லின்னாசி ஹுஸ்னா, மனிதர்களுக்கு அழகான வார்த்தைகளையே கூறுங்கள் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. எனவே மென்மையான அழகான வார்த்தைகளை பேசக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, நாம் பேசுகின்ற போது வார்த்தைகளிலே மிகவும் நாம் கரிசனை காட்டி பேச வேண்டியவர்களில் முக்கியமானவர்களாக இருப்பவர்கள் நமது பெற்றோர்களாக இருக்கிறார்கள். நமது தாய் தந்தையினருக்கு மத்தியிலே மென்மையான முறையிலே அழகான வார்த்தைகளை கொண்டு பேச வேண்டும். அவர்கள் மனம் அதாவது புண்ணாகக்கூடிய முறையிலே, கவலைப்படக்கூடிய முறையிலே வார்த்தைகளை நாம் அமைத்துக் கூடக்கூடாது. அல் குர்ஆன் கூறுகிறது, ஃபலா தகுல் லஹுமா உஃபின், சி என்ற வார்த்தையை கூட அவர்கள் இருவருக்கும் கூற வேண்டாம் என்று அல் குர்ஆன் நம்மை தடுக்கிறது. எனவே பொருத்தமான வார்த்தைகளை பேச வேண்டும், அவர்களை நல்ல முறையிலே அழைக்க வேண்டும். பெற்றோர்களுடைய பெயர்களை குழந்தைகளுக்கு வைக்காமல் இருப்பதும், சில வேளை நமது குழந்தைகள் அழைக்கின்ற போது பெற்றோரை அழைப்பது போன்ற ஒரு சங்கடம் ஏற்படாமல் இருப்பதற்காக அவ்வாறு வைக்காமல் இருப்பதும் நல்லது என்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள். பெற்றோர்களுக்கு முன்னால் நடந்து செல்லாமல் இருப்பது, அவர்கள் அமர்வதற்கு முன்னால் அமராமல் இருப்பதெல்லாம் பெற்றோரை மகிமைப்படுத்தக்கூடிய, கௌரவப்படுத்தக்கூடிய விடயங்களாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் கணவன் மனைவிக்கு மத்தியிலே மனைவி கணவனை கௌரவப்படுத்தி பேச வேண்டும். மனைவி கணவனை மகிழ்விக்கக்கூடிய முறையில் அவளது வார்த்தையை அமைத்துக் கொள்ள வேண்டும். இதன் காரணமாகத்தான் சயீத் இப்னுல் முஸையப் அவர்களுடைய மனைவி அவர்கள் கூறுகிறார்கள், நாங்கள் எங்களது கணவன்மார்களுடன் ஒரு அமீர், அதாவது ஒரு கவர்னருடன் பேசுவது போன்றுதான் அவர்களுடன் பேசுவோம் என்று அந்த கௌரவத்தை பற்றி அவர்கள் கூறுகிறார்கள். அதே போன்றுதான் கணவன்மார்களே, உங்களது மனைவிமார்களுடன் அழகான முறையிலே நல்ல வார்த்தைகளை கொண்டு பேசுங்கள், அவர்களுக்கு பயன் தரக்கூடிய வார்த்தைகளை பேசுங்கள். அவர்களை ஏளனப்படுத்த வேண்டாம், கேவலப்படுத்த வேண்டாம், சர்வ சாதாரணமாக வாய்மூடி மௌனியாக இருக்க செய்ய வேண்டாம், ஒழுக்கமாக நடந்து கொள்ளுங்கள். அதே போன்றுதான் பெற்றோர்களே, தாய்மார்களே, உங்களது குழந்தைகள் என்பவர்கள் உங்களது ஈர குழந்தைகளாக இருக்கிறார்கள், ஈர குலைகளாக இருக்கிறார்கள். எனவே அவர்களுடன் இரக்கமாக நடந்து கொள்ளுங்கள், கருணையாக நடந்து கொள்ளுங்கள், கரடு முரடாக நீங்கள் நடந்து கொள்ள வேண்டாம். அவர்களை உற்சாகமூட்டக்கூடிய நல்ல வார்த்தைகளை பேசுங்கள். மாற்றமான வார்த்தைகளை நீங்கள் அவர்களை ஏசுவதோ அல்லது திட்டுவதோ சபிப்பதோ இவைகளை ஒட்டுமொத்தமாக தவிர்த்து கொள்ளுங்கள். எனவே அவர்களுக்காக நீங்கள் பிரார்த்தனை புரியுங்கள். குழந்தைகளுடைய நேர்வழிக்காக, அவர்களுடைய எதிர்கால வளர்ச்சிக்காக அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை புரியுங்கள். மாறாக அவர்களுக்கு எதிராக எந்த சந்தர்ப்பத்திலும் பாதகமாக நீங்கள் துஆ செய்து விட வேண்டாம் என்று இஸ்லாம் நமக்கு வலியுறுத்துகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், லா ததுஉ அலா அன்ஃபுசிக்கும், உங்களுக்கு எதிராக நீங்கள் பிரார்த்தனை புரிய வேண்டாம். வலா ததுஉ அலா அவுலாதிக்கும், உங்களது குழந்தைகளுக்கு எதிராக பிரார்த்தனை புரிய வேண்டாம். வலா ததுஉ அலா அம்வாலிக்கும், உங்களது பொருளாதாரத்துக்கு எதிராக நீங்கள் துஆ செய்ய வேண்டாம். இவ்வாறு நபி அவர்கள் தடுத்திருக்கிறார்கள். எனவே இவ்வாறாக நாம் துஆ செய்வதென்பது அது மிகவும் பாரதூரமான விளைவுகளை ஏற்படுத்திவிடும். எனவே நமக்கு எதிராக, நமது குழந்தைகளுக்கு எதிராக, நமது சொத்துக்களுக்கு எதிராக நாம் துஆ கேட்டுவிடக் கூடாது. அன்பார்ந்தவர்களே, நாம் இவ்வாறு பேசக்கூடிய இந்த நல்ல வார்த்தைகள் என்பது அந்த பழகக்கூடிய மக்களுக்கு மத்தியிலே நல்ல பண்புகளையும் நல்ல எண்ணங்களையும் நல்ல தோழமைத்துவங்களையும் உருவாக்கக்கூடியதாக இருக்கும். அவர்களுக்கு மத்தியிலே நல்ல பரஸ்பர உறவை ஏற்படுத்துவதற்கு இந்த மென்மையான வார்த்தைகள், அழகான வார்த்தைகள் ஒரு காரணமாக அமைந்துவிடும். எனவே நல்ல வார்த்தைகளை பேச வேண்டும். அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய ஒரு செய்தியிலே, அதாவது ஒரு மனிதர் கூறுகிறார், வல்லாஹி, அல்லாஹின் மீது ஆணையாக, லா யக்ஃபிருல்லாஹ லி ஃபுலான், ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் பாவ மன்னிப்பு கொடுக்க மாட்டான் என்று ஒரு மனிதர் சத்தியமிட்டு கூறுகிறான். நபி அவர்கள் கூறுகிறார்கள், அவ்வாறு என்னிடத்திலே மன்னிப்பு கேட்கக்கூடிய மனிதனுக்கு நான் மன்னிக்காமல் இருப்பதற்கு எனக்கு என்ன ஆகிவிட்டது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த மனிதனுடைய செயலை மறுத்து கூறுவதை நபி அவர்கள் கூறுகிறார்கள். எனவே வார்த்தைகளை தெளிவானதாக, மென்மையானதாக, நீதமானதாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் ஒரு குறைகளை நாம் சுட்டி காட்டுகின்ற போது கூட அதைகளை நாம் அதை குத்தி காட்டாமல் நல்ல வார்த்தைகள் மூலமாக, அழகான வார்த்தைகள் மூலமாக அவர்களை நெறிப்படுத்துவதற்கு முயற்சிக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, உண்மையிலே ஒவ்வொரு மனிதனும் அல்லாஹ்விடத்திலே அவன் மகிமை மிக்கவனாக, கௌரவமானவனாக கருதப்படுவான் என்றால் அவனுடைய வார்த்தைகள் மிகவும் நேர்மையானதாக, மிகவும் மென்மையானதாக, மிகவும் அழகானதாக இருக்கும். அவ்வாறு அமையும் என்றால் அவன் கௌரவமானவனாக கருதப்படுவான், மகிமை மிக்கவனாக கருதப்படுவான். பிறருக்கு மத்தியிலே அவன் நேர்மையானவனாக, நீதமானவனாக அவனது வார்த்தைகளும் செயல்பாடுகளும் அமையும். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் ஒரு முஸ்லிமை பொறுத்தவரையிலே, ஒரு மோமினை பொறுத்தவரையிலே, அவன் ஒரு இடத்திலே வேலை செய்கின்ற போது அல்லது சமூகத்து மத்தியிலே இருக்கின்ற போது அங்கே இருக்கக்கூடிய பலதரப்பட்ட மக்கள், படித்தவர்கள், பாமரர்கள், அறிவாளிகள், பலதரப்பட்ட அந்தஸ்து கொண்டவர்கள் இருப்பார்கள். ஒவ்வொருவருடைய அந்தஸ்தையும் பேணி, அவரவர்களுடைய தராதரங்களை பேணி, எந்த விதத்திலும் யாருக்கும் தரக்குறைவுகள் ஏற்பட்டு விடாமல், யாருடைய மனமும் புண்பட்டு விடாமல் நடந்து கொள்வதற்கு பொறுப்பாளர்கள் முயற்சிக்க வேண்டும். அனைவரையும் மகிமை மிக்கவர்களாக, கௌரவமானவர்களாக, அவரவர்களது தராதரங்களை பேணி நடந்து கொள்ளக்கூடிய முறையிலே வார்த்தைகளை அமைத்துக் கொள்ள வேண்டும். எனவே நல்ல வார்த்தைகள் என்பது நட்பு வளர்வதற்கும் சகோதரத்துவம் உருவாகுவதற்கும் இன்னும் இன்னொரு பல நன்மைகள் கிடைப்பதற்கும் நல்ல வார்த்தைகள் ஒரு காரணமாக இருக்கிறது. எனவே இஸ்லாம் கூறக்கூடிய அந்த நல்ல வார்த்தையை, மென்மையான அழகான வார்த்தையை கூறி வாழக்கூடிய பழகக்கூடிய நன்மக்களாக நம் அனைவர்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்தவர்களே,